நிறைய பேருக்கு பேச்சு போட்டியில் கலந்துக்க ரொம்ப பிடிக்கும். பேச்சு போட்டியில் கலந்துக்கணும், அழகாக பேசி நடுவர்கிட்டையும் பார்க்குற எல்லார்கிட்டையும் கைத்தட்டு வாங்கணும், இப்படி ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஏதாவது ஒரு தலைப்பை கொடுத்து பேச சொல்லும்போது அந்த தலைப்பை சார்ந்து நம்ம என்ன பேச முடியும் அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பமாக இருக்கும். அப்படி நினைக்கிற மாணவர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உதவியாக இருக்கும். தூய்மை நகரத்திற்கான மக்களின் பங்களிப்பு இந்த தலைப்பில் பேச்சு போட்டியில் கலந்துக்கிறவங்களுக்கும் கட்டுரை போட்டி எழுத நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப உதவியாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் வீட்டை காக்கும் என்பார்கள். நம்முடைய வீடு மட்டுமல்ல, வீதியும் நகரமும் சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். அதில் மக்களாகிய மாணவர்களாகிய நமது பங்களிப்பு என்ன என்பதை குறித்து இங்கு பேச இருக்கிறேன். நமது நகரம் இப்பொழுது தூய்மையாக இல்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த வேதனையான உண்மை. அதற்கு காரணம் கேட்டால் நிர்வாகம் சரியில்லை, தூய்மை பணியாளர்கள் சரிவர வேலை செய்வதில்லை என்பதுதான் நம்மில் பலரின் பதிலாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கோவை பேருந்து நிலையத்தை நிர்வகித்தவர் ஜி டி நாயுடு. தமிழ்நாட்டின் எந்த இடத்திலும் காண முடியாத சுத்தம் அங்கே இருந்ததாம். காரணம், அசுத்தம் செய்பவர்களே சுத்தம் செய்ய வேண்டும் என்ற வாசகத்துடன் ஒரு வாளியில் தண்ணீரும் துடைப்பமும் அங்கே வைக்கப்பட்டிருக்குமாம். அப்படியானால் நமது நகரத்தை அசுத்தப்படுத்தியதில் நமது பங்களிப்பு இருக்கிறது போல தூய்மைப்படுத்துவதிலும் நமது பங்களிப்பு இருந்தால்தானே நமது நகரம் சுத்தமாகும். மக்களால் கொட்டப்படும் குப்பைகளில் எண்பது சதவீதம் மட்டுமே உள்ளாட்சி அமைப்புகளால் அள்ள முடிகிறது. மீதமுள்ள குப்பைகள் சாலைகளிலும் தெரு ஓரங்களிலும் காலி இடங்களிலும் கழிவுநீர் கால்வாய்களிலும் நிரம்பி கிடக்கிறது. இதுபோன்ற இடங்களில் குப்பை போடுவதை நாம் உடனடியாக நிறுத்த வேண்டும். தூய்மை பணியாளர்களால் சேகரிக்கப்படும் குப்பைகள் ஏதாவது ஒரு குப்பை கிடங்கில் சேர்த்து வைக்கப்படுகிறது. இதில் மக்கும் குப்பைகள் அறுபது சதவீதம், மக்காத குப்பைகள் முப்பத்தைந்து சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம் ஆகும். மக்கும் குப்பைகளை குவித்து வைக்கும்போது அது மீத்தேன் வாயுவை உண்டாக்கும். இந்த வாயு எரியும் தன்மையுடையது. காற்றிலுள்ள கார்பன் டை ஆக்சைடு இதை எரிய விடாமல் தடுக்கும். இதனால் குப்பை மேடுகளில் எப்போதும் புகை வந்து கொண்டே இருக்கிறது. இது குப்பைகளில் கலந்துள்ள பிளாஸ்டிக், ரப்பர் போன்ற மக்காத குப்பைகளோடு சேர்ந்து எரிவதால் பல பாதிப்புகள் ஏற்படுகிறது. தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் குப்பை கொட்டப்படும் பகுதியின் அருகே குடியிருப்பவர்களில் பலருக்கு கருச்சிதைவு, சுவாச கோளாறு, நுரையீரல் பாதிப்பு போன்ற நோய்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பிரச்சனைக்கான தீர்வில் நமது பங்கு என்ன?
பிலிப்பைன்ஸ் நாட்டில் போர்ட்டோ என்ற சிறு நகரம் தூய்மை நகரமாக இருக்கிறது. இங்குள்ள மக்கள் வீட்டு குப்பைகளை சமையலறை கழிவுகள், தோட்டக் கழிவுகள், மறுசுழற்சி கழிவுகள், எஞ்சிய கழிவுகள் என நான்கு வகையாக பிரித்து கொடுக்கிறார்கள். முறையாக பிரிக்கப்படாமல் இருக்கும் குப்பைகளை குப்பை சேகரிக்கும் பணியாளர் பெற்றுக்கொள்ளவே மாட்டார். இதனால் இங்குள்ள மக்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் குப்பைகளை பிரிக்கும் கலையில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அறுபது சதவீதம் குப்பைகள் இங்கு மறுசுழற்சி செய்து பயன்படுத்தப்படுகிறது. இதேபோல் நாமும் குப்பைகளை தரம் பிரிக்க ஒரு நாளில் சில நிமிடங்களே ஆகும். ஆனால் அது நமது நகரத்திற்கும் நாட்டிற்கும் எதிர்கால பூமிக்கும் பேருதவியாக இருக்கும். அடுத்து முடிந்த அளவு பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். பல ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் மக்காத குப்பைகளாக இருக்கிறது இந்த பிளாஸ்டிக் குப்பைகள். இவை மழைநீரை நிலத்துக்குள் செல்ல விடாமல் தடுத்து நிலத்தடி நீர்மட்டத்தை குறைக்கிறது. எனவே பாலித்தீன், பிளாஸ்டிக் போன்றவற்றின் பயன்பாட்டை படிப்படியாக குறைத்து மக்கக்கூடிய மூலப்பொருட்களால் உண்டாக்கப்பட்ட பொருட்களுக்கு நாம் மாற வேண்டும். கடைகளுக்கு செல்லும்போது துணிப்பை அல்லது சணல் பை கொண்டு செல்ல வேண்டும். தண்ணீர் பாட்டில்களை வெளியே வாங்காமல் வீட்டிலிருந்து கொண்டு செல்ல வேண்டும். நான் மட்டும் மாறுறதால என்னங்க நடக்க போகுது? நான் மாறினா மட்டும் இந்த நாடு சுத்தமாயிருமா என்று நீங்கள் நினைக்கலாம். சமுதாயத்தை மாற்ற நினைக்கும் நீ முதலில் மாற வேண்டும். மாற்றம் என்பது உன்னிலிருந்து துவங்கட்டும் என்றார் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி. தனி மனிதர்கள் ஒவ்வொருவரும் திருந்துவதுதான் ஒரு சமுதாயத்தின் ஆகச் சிறந்த மாற்றமாகும். எனவே அதை உணர்ந்து நாம் திருந்துவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு சொல்ல மறக்க.